வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகரம் ஸ்ரீ பெரியமுத்துமாரியம்மன் கோவில் ஆஸ்தான பம்பை உடுக்க ஆசிரியர் சி பாவாடை அன்னாருடைய குமாரர் கலைநன்மணி பி ஜெகதீசன் பம்பை உடுக்க ஆசிரியர், அவருடைய மகன் கலைரத்னா ஜே வடிவேலன் இவர்கள் சார்பாக இந்த கதையை எது சிற்றல் ஏற்றவாறு எங்களுடைய அறிவுரை சொல்ல போகிறோம். இந்த ஆதி கைலாயம் சொல்லக்கூடிய இந்த தென் கைலாயம் திருவண்ணாமலை, இந்த கிரியாதா திரேதா துவாபர கலியுகம், இந்த நான்குகம் பிறக்காத முந்தி இந்த கிரியாதா யுகத்து முதல் உலகம் வழங்கக்கூடிய அந்த மணி யுகத்தில இது அருணம்பதி, இது கைலாயங்கிரி.
ஆமா, கலியுகம், ஆமா, ஆமா,
அப்படி கைலாயத்துல இந்த சிவபெருமானும் இந்த சிவசக்தி வீட்டில் கொண்டிருக்கிற போது இந்த சுருள் 33 ஒன்று கூடி அந்த கைலாயத்தில் வந்து இந்த சிவனை வணங்கி ஒரு நாள் தராம்படிக்கு அப்புறம் போகின்ற வேலையில பார்த்தா சிவபெருமான் சிவசக்தியும் நம்ம அம்மை அப்பனாக இருந்து நம்ம இல்லற வாழ்க்கை வெறுத்து நம்ம இந்த கைலாயத்துல நம்ம தாய் தந்தையாக அமர்ந்திருக்கிறோம்.
ஆமா, ஆமா, ஆமா,
வரக்கூடிய தேவர் கூட்டத்துக்கும் இந்த அரகர் கூட்டத்துக்கும் இந்த ரிஷி கூட்டத்துக்கும் இந்த முனிவர் கூட்டத்துக்கும் நம்ம அம்மை அப்பனாக காட்சி தரமே.
ஆமா,
அப்படி தெரிவிக்கின்ற போது அது இருக்கின்ற வேலையில அக ஒரு நாள் தான் உத்தமன துர்வாசர்.
ஒரு நாதினத்திலதான் உத்தமன துர்வாசர்.
ஆமா, அங்க ஒரு நாள் தான் உத்தமன துர்வாசர்.
ஒரு நாதினத்திலதான் உத்தமன துர்வாசர்.
அவ கைலாய தேடினாராம், கைலாய தேடினாராம் கத்தரைய காண்பதற்கு.
கைலாயம் தேடினாரா, கைலாயம் தேடினாரா கட்டழக காண்பதற்கு.
பார்த்தா துர்வாச மாமுனிவர்.
ஆமா,
இந்த சப்த ரிஷிகளும் ஒரு ரிஷியா இருந்து இந்த தேவரெல்லாம் அடக்கியாள வேண்டும்.
இருந்து
இந்த ரிஷி சொல்லக்கூடிய இந்த ரிஷி கூட்டங்களும் இந்த முனிவர் கூட்டங்களும் நம்மளை கண்டா பயப்படணும், நம்மளை கண்டா வணங்கணும்.
ஆமா, ஆமா, பயப்படணும், ஆமா,
அப்படி உத்து நினைத்து இந்த துர்வாச என்ன செய்தார்? அந்த வெள்ளிங்கிரி சொல்லக்கூடிய அந்த கைலாயத்தில் வந்து அந்த வட்டப்பாறை மீதில செப்பூசை நாட்டி 7 மிளகு 7 கடுகு வைத்து அது மாதிரி பெருவெல்ல ஊன்றி இரு கண்களை மூடி இரு கருத்தை நீட்டி சம்போ சங்கரா அப்புறம் சிவனை கோரி அவர் தபம் செய்யறாரா?
சொல்லக்கூடிய ஆமா, ஆமா, 7 ஆமா, ஆமா, மூடி சங்கரா ஆமா, ஆமா,
அவர் எப்படி தபம் செய்யறார்? அக அரண பரண என்று பரண என்று அவர் அரணார தோத்தரித்தா தோத்தரித்தாம்.
அரண பரண என்று பரண என்று அரணார தோட்டரித்தா தோத்தரித்தா.
அரோரா அங்க அரண பரண என்று பரண என்று அங்க அரணார தோத்தரித்தா தோத்தரித்தாம்.
அரண பரண என்று பரண என்று அரணார தோட்டரித்தா தோட்டரித்தா.
ஆமா, அங்க சிவன பாரண என்று சிவனார தோத்தரித்தான்.
சிவன பரண என்று சிவனார தோத்தரித்தா.
இந்த துர்வாச மாமுனியாகப்பட்டவர் இந்த வெள்ளிங்கிரி சொல்லக்கூடிய அந்த கைலாயத்தில் வந்து இரு கண்களை மூடி இரு கரத்தை நீட்டி சம்போ சங்கரமாக தேவா அப்புறம் சிவனை குறித்து தபம் செய்கின்ற போது பார்த்தார் வெள்ள உள்ளம் படைத்த அந்த முக்கந்த சிவபெருமான் அவர் எழுதி எழுதி அந்த துர்வாச சொல்லக்கூடிய அவர் தப நிலைக்கு அப்பா துர்வாசா என்னை நாடி தேடி இந்த அனாந்தமான காணம் சொல்லக்கூடிய இந்த கைலாயத்தில் வந்து நீ தபம் செய்றியே, உனக்கு என்னப்பா வர வேண்டும் அப்படி கேட்கின்ற போது இரு கண்கள் திறந்து பார்த்தா யாரு துர்வாச முனிவர்?
ஆமா. சொல்லக்கூடிய. ஆமா. ஆமா. ஆ. ஆமா. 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 சிவபெருமான் ஆ. சொல்லக்கூடிய ஆமா. துர்வாசா ஆமா. சொல்லக்கூடிய ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ.
ஐயா சிவபெருமானே, இந்த ஏழை எளியும் செய்த இந்த தபத்தை மெச்சித்து நீ வந்து ரொம்ப சந்தோஷம்.
சிவபெருமானே, ஆமா. மெச்சித்து சந்தோஷம்.
அவன் முக்கா ஆழ்வாளமாய் வந்து முடிவணங்கி தண்டனிட்டான்.
முக்காவாலமாய் வந்து முடிவணங்கி தண்டனிட்டா.
இந்த முக்கா ஆழ்வாளமாய் வந்து முடிவணங்கி தண்டனிட்டான்.
முக்காவாலமாய் வந்து முடிவணங்கி தண்டனிட்டா.
வாழமாய் வந்து வாழமாய் வந்து வாழமாய் வந்து அங்க நம் கரித்து தண்டனிட்டான் தூர்வாசரு.
வாழமாய் வந்து வாழமாய் வந்து நாகவாலமாய் வந்து வாழமாய் வந்து வாழமாய் வந்து நம் கரித்து தண்டனிட்டா தண்டனிட்டா.
ஆமா ஆமா ஐயா சிவபெருமானே, இந்த ஏழை எளிய சொல்லக்கூடிய இந்த துர்வாச மாமுனிவாகப்பட்டவர் நான் செய்த தபத்தை மிச்சிட்டு நீ வந்து ரொம்ப சந்தோஷியா, எனக்கு ஒரு வர வேண்டும்.
ஆ. சொல்லக்கூடிய ஆமா. மெச்சித்து ஆமா. ஆமா.
என்ன பக்தா உனக்கு என்ன வர வேண்டும் அப்படி சிவன் கேட்கின்ற போது ஐயா இந்த சப்த ரிஷிகள நான் ஒரு ரிஷி வந்திருக்கிறேன்.
ஆ. ஆமா. போது ஆமா. ஆமா.
ஆனா இருந்தாலும் எனக்கு என்னுடைய உடம்புல எத்தனை ரோமம் இருக்குதோ அந்த ரோமத்துக்கு ரோமம் 7.5 முழம் கோபம் வரணும்.
இருந்தாலும் ஆமா. ஆ. ரோமம் ஆமா.
எனக்கு இருப்பது 2 நேத்திரம், ஆனா 22 நேத்திரம் வரணும்.
ஆமா. ஆமா.
அது மட்டும் கிடையாது, எனக்கு வருங்காலம் நெகிழுங்காலம் இந்த செல்வங்காலம் இந்த முக்காலமும் நான் உணர வேண்டும்.
ஆ. வருங்காலம் நிகழ்காலம் ஆ. ஆமா.
அப்படிப்பட்ட வருத்தக்கூடியா அப்படி கேட்ட உடனே பார்த்தா முக்கந்த சிவபெருமான், அடே பக்தா தூர்வாசா, நீ இந்த கைலாயத்தில் வந்து நீ அடல் பாராம உன்னாகாரம் இல்லாமடிக்கு நீ தபஸ் செஞ்சால நீ கேட்ட வரத்தை கொடுத்த நான் தந்தேன் சொன்ன உடனே பார்த்தா தூர்வாசர் அவர் மண்டியிட்டு இரு கரத்தை நீட்டி அந்த வரங்களை வாங்கின உடனே அவரு ஓட்ட நல்ல பேரும் நடையாம், ஓட்ட நல்ல பேரும் நடையாம், ஓடி வர தூர்வாசர்.
ஆ. உடனே ஆமா. துர்வாசா, ஆ. பாராமல் ஆமா. ஆமா. ஆ. துர்வாசர் மண்டிட்டு ஆ. ஆமா. ஓட்ட நல்ல பெருநடையா, ஓட்ட நல்ல பெருநடையா, ஓடி வர வேணும் ஐயா.
ஆமாம் ஐயா காடு நல்ல வனங்கடந்து வனங்கடந்து அவ காணாறு தோப்பணிந்து தோப்பணிந்து
தவா தவா. காடு நல்ல வனங்கடந்து வனங்கடந்து
தேவதா தேவதா
காணாரோ தோப்பணிந்து தோப்பணிந்து.
ஐயா செடிய வனங்கடந்து ஐயா சென்னாறு தோப்பணிந்து
ஆமா. செடி வன கடந்து பணிந்து
இந்த துர்வாச சிவனுடைய வரத்தை வாங்கி அவர் ஆனந்த சந்தோஷம் கொண்டு காடு வனங்களை கடந்து தன்னுடைய பட்டணமலை கூடிய அந்த துருமண்டலத்தை வந்து அடைந்தார்.
ஆமா. கடந்து ஆமா. ஆமா.
அப்படி வந்து அடைந்த உடனே சில நாட்கள் காலம் இருக்கு, சில காலங்கள் கழித்து இந்த சிவன் கொடுத்த வரம் அது மெய்யா இருக்குமா இல்ல பொய்யா இருக்குமா, இந்த தேவரும் சூழ்ச்சி கண்டுபிடிக்க முடியாது.
உடனே ஆமா. கழித்து ஆமா. பொய்யா இருக்குமா? ஆமா.
அப்படி உத்தி நினைத்து அவர் கொடுத்த வரத்தை நம்ம பதிவு செய்ய வேண்டும்.
நினைத்து ஆமா. ஆமா.
அப்படி உத்தி நினைத்து என்ன செய்தார்? அந்த சத்தியலோகம் தேடி இல்லவோ சதுமுகனை காண்பதற்கு,
சத்தியலோகம் தேடி இல்லவோ சதுர்முகம் காண்பதற்கு,
அங்க சத்தியலோகம் தேடி இல்லவோ சதுமுகனை காண்பதற்கு,
சத்தியலோகம் தேடி இல்லவோ சதுர்முகம் காண்பதற்கு,
அவன் பிரம்மலோகம் தேடி இல்லவோ தேடி இல்லவோ ஐயா தேடி இல்லவோ அந்த பிரம்மாவை காண்பதற்கு காண்பதற்கு.
அவ தேடி இல்லவோ தேடி இல்லவோ பிரம்மலோகம் தேடி இல்லவோ தேடி இல்லவோ ஐயா தேடி இல்லவோ அந்த பிரம்மாவை காண்பதற்கு காண்பதற்கு.
ஆமா ஆமா பார்த்தா தூர்வாச மாமுனிவர் அந்த சத்தியலோகத்துல போனா இந்த சிவங்குத்தம் நெய்யா இருக்குமா, இது பொய்யா இருக்குமா, அப்படி பரிசோதனை செய்ய அப்படி சத்தியலோகம் போன உடனே அந்த சத்தியலோகம் ஆளக்கூடிய அந்த சதுர்முகன் ஆளக்கூடிய அந்த பிரம்மாவும் இடபதி அமரக்கூடிய அந்த கல்வி கரிசவலம் கூடிய அந்த கலைவாணியும் சரிபதிமா அமர்ந்திருக்கிறாங்க.
ஆமா. ஆமா. செய்ய ஆமா. ஆளக்கூடிய பிரம்மாவும் ஆமா. ஆமாம்.
அப்படி அமர்ந்திருக்கின்ற போது இந்த தூர்வாசரானப்பட்டவர் அந்த சத்தியலோகத்துல போய் அந்த வாயற்படியில நீண்ட நேரமா நிற்கிறார்.
போது ஆமா.
நிற்கின்ற போது இந்த சதுர்முகனும் பார்க்கல, இந்த கல்வி கரசலும் கூடிய இந்த கலைவாணி பார்க்கல.
ஆமா. பார்க்கல. ஆமா.
அப்படி மதிக்காத போனதால அந்த துர்வாசர் என்ன செய்தார்?
ஆமா.
அவரு கோப நல்லா வருகுதுபா, கோப நல்லா வருகுதுபா, கொல்லிதான ஆகுதுபா,
கோப நல்ல வருகுதுப்பா, கோப நல்ல
ஐயா கோப நல்லா வருகுதுபா,
கொல்லிதான ஆகுதைப்பா,
ஐயா மீச நல்லா துடிக்குதுபா துடிக்குதுபா, அவரே மேல் கோபா ஆகுதுபா துர்வாச ஆகுதுபா,
தேவா தேவா மீச நல்ல துடிக்குதுப்பா துடிக்குதுப்பா,
யா தேவதா தேவதா
மின் கோபம் ஆகுதுப்பா ஆகுதுப்பா.
ஐயா நீலமொழி கண்ணுங்கள் ரெண்டும், ஐயா நீலமொழி கண்ணுங்கள் ரெண்டும் அவங்க நெருப்புதானே ஆகுதுபா.
ஆமா. நீலவிழி கண்கள் ரெண்டும் ஐயா, நீலவிழி கண்கள் ரெண்டும் நெருப்பாக ஆகுதையா.
ஆத்தா தூர்வாசகப்பட்டவர்.
ஆமா.
அடே பிரம்மா, ஒரு மகரிஷி வந்துக்கிறேன், எனக்கு வருங்காலம் நெடுங்காலம் இந்த செல்வங்காலம் நான் முக்காலம் இந்த மாமுனிவர் வந்துக்கிறேன்.
பிரம்மா, ஆமா. நிகழ்காலம் ஆமா.
என்னோட உடம்புல எத்தனை ரோமம் இருக்குதோ அத்தனை ரோமத்துக்கு ரோமம் யாரிடம் கோபம் வரும், என்ன கண்ணு பையன் புர்ரா சாபத்தை அப்படி சொல்லுகின்ற போது பார்த்தா பிரம்மா, ஏ துர்வாசரே, உன்னை படுத்த கடவுள் நான் தான், உன்னுடைய ஜாதகமே என்னுடைய ஏற்று சூட்டில் இருக்குது, என்னோட உள்ளங்கையில் இருக்குது, நீ என்னடா சாபம் கொடுத்து அப்படி கேட்கின்ற போது பார்த்தா தூர்வாசானவர், அடே பிரம்மா புட்ரா சாபத்தை, இந்த பிரம்மா விஷ்ணு சொல்லக்கூடிய இந்த மும்மூர்த்தி பிறக்காத முந்தி இந்த கிரியதா திரியாத துபாபன கலியுகம் சொல்லக்கூடிய இந்த நான்கு யுகம் பிறக்காத முந்தி அந்த மணியுகம் சொல்லக்கூடிய இந்த தாய் ஆதிபராசக்தி தன்னந்தனியாக தோன்றி நம்மளுக்கு ஒரு ஆடவம் வேணும்.
ஆமா. ரோமம் ஆமா. ஆமா. போது ஆமா. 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 போது ஆமா. ஆமா. சொல்லக்கூடிய ஆமா. சொல்லக்கூடிய பராசக்தி தோன்றி ஆமா.
அப்படி ஞான உபதேசம் பண்ணி அந்த மந்திரத்தாக இருக்கின்ற போது நீ அப்போ ஒரு முகத்தோட ஏன் அர்த்தப்படுத்த தெரியுமா?
ஆ. ஆமா. ஆ. ஆ.
அந்த ஒரு முகத்தை இந்த தேவர் முருகன் யாரும் தெரியாம உன்னுடைய மனைவி அந்த கல்வி கரசம் கூடிய அந்த கலைவாணி கூட தெரியாது.
ஆ. தெரியாம ஆ. ஆமா. தெரியாது.
அந்த முகத்தை நீ மறைச்சு வைக்கிற அந்த முகமாகப்பட்டது ஒரு காலத்துல நீ கைலாயம் போன உடனே உனக்கு 5 சிரம் வரும்.
ஆமா. பட்டது. ஆமா. ஆமா. ஆமா.
அப்ப சிறுவுடைய கரத்தால உன் சிற அறுபடு போ அப்படி சாபத்தை கொடுத்த உடனே அந்த சாபத்தை கொடுத்து மறுபடியும் எங்க வர அவ கைலாயம் தேடினாரா தேடினாரா எங்களுக்கு கட்டழகா தூருவாசரு தூருவாசரு.
கரத்தால ஆமா. ஆமா. கொடுத்து எப்படி கைலாயம் தேடினாரா தேடினாரா கட்டழக காண்பதற்கு காண்பதற்கு.
ஆமா, அந்த கைலாயம் தேடினாரா தேடினாரா அந்த கட்டழகா தூருவாசரு தூருவாசரு.
ஆமா. கைலாயம் தேடினாரா தேடினாரா கட்டழக காண்பதற்கு காண்பதற்கு.
ஆமா, கட்டழ அந்த வெள்ளி அங்கிரிய நாடு வித்தகனும் தான் நடந்தான்.
வெள்ளியங்கிரிய தேடி கட்டழக காண்பதற்கு.
இந்த சத்தியலோகத்து போய் இந்த பிரம்மாவுக்கும் சரஸ்வதி சாபத்தை கொடுத்துட்டு அந்த கைலாயம் வரார்.
ஆமா. ஆமா. ஆ.
அப்படி கைலாயம் வருகின்ற போது இந்த உலகத்தை காக்கக்கூடிய அந்த 2012 படைத்த அந்த முக்கந்தா சிவபெருமான் இந்த ஈரேழு மணி படி கலந்து அந்த வெள்ளிங்கிரி சொல்லக்கூடிய அந்த கைலாயத்துல இந்த சிவபெருமானும் இந்த சிவசக்தி விட்டுக்கின்ற போது இந்த தூர்வாசராகப்பட்டவர் அவர் நீண்ட நேரமா அந்த ராஜகோபுரத்தான் நிற்கிறார்.
ஆமா. காக்கக்கூடிய ஆமா. ஆ. படியளந்து ஆமா. சிவபெருமானும் ஆமா. பட்டவர் ஆமா. ஆமா.
அப்படி நிற்கின்ற போது இந்த சிவபெருமான் சிவசக்தியும் இவருடைய பார்த்தவங்களை அதை வணங்காத போதால இந்த தூர்வாசர் பட்டவர் அவர் அதிகமான கோபப்பட்டு என்ன செய்கிறார்?
போது சிவசக்தி ஆமா. ஆமா. பட்டவர் ஆமா.
ஐயா சிவபெருமானே, நான் ஒரு மகரிஷி வந்துக்கிறேன்.
சிவபெருமானே, ஆமா.
எனக்கு வருங்காலம் நிகழுங்காலம் இந்த செல்வங்கள் சொல்லக்கூடிய இந்த முக்காலத்தை உணர்ந்து நான் சப்த ரிஷியில நான் பெரிய ரிஷி வந்துக்கிறேன்.
நிகழ்காலம் சொல்லக்கூடிய உணர்ந்து ஆமா. ஆமா.
ஆனா தூர்வாசர் என்ன ஒரு பழக்கம்னா அவரு சாபம் கொடுக்க கொடுக்க அவருடைய வலிமையாகப்பட்டது வளர்ந்துனே போகுமா.
ஆ. ஆமா. ஆ. ஆமா.
அப்படிப்பட்ட அருள் பெற்றவர்.
ஆ.
நான் ஒரு மகரிஷி வந்துக்கிறேன்.
ஆமா.
புறா சாபத்தை என்ன செய்தார்? நீ பிரம்மோட சிரச கில்லவும் அந்த சிரமாகப்பட்டது உன்னுடைய கருத்தை பிடித்து நீ பிச்சாஞ்சாக போ அப்படி சொன்ன உடனே பார்த்தா உமாதேவி, என்ன சாமி இந்த தூர்வாச சாபம் கொடுத்துறாரு, அடி போட்டி பைத்தியக்காரி, அவனுக்கு வர நான் கொடுத்தேன், அவன் கொடுத்த வரம் பலிக்குமா அப்படி சொன்ன உடனே இந்த சிவபெரும் சிவசக்தியும் அப்படியே கைலாயத்தை விட்டுக்கின்ற போது இந்த தூர்வாசன் சேர அவரு அண்ணா நல்ல நட நடந்து எங்கள் ஆண்டவனும் தூர்வாசரு அங்க சின்ன நல்ல நட நடந்து அவர் சிங்காரமா வீதி வரா.
கிள்ளவும் பட்டது பிடித்து ஆமா. உடனே ஆமா. ஆ. ஆமா. பையன் ஆமா. ஆமா. உடனே சிவசக்தியும் ஆமா.
ஐயா அண்ணா நல்ல நட நடந்து
நடந்து உத்தமன துர்வாசர் சின்ன நல்ல நட நடந்து ஐயா சிங்காரம்மா வீட்டிருப்பா.
ஆமா, ஐயா வைகுந்த தேடினாரா எங்கள் வடிவழக துர்வாசரு அங்க அன்புடனே தான் நடந்தார். அவர் அங்காரம் உள்ளவர. இந்த துர்வாசர் சத்தியலோகம் பண்ணார்.
ஆமா.
அந்த பிரம்மாவுக்கு சாபத்தை கொடுத்தார்.
ஆ ஆ ஆமா ஆமா.
கைலாயம் போனார். அந்த சிவனுக்கு சாபத்தை கொடுத்தார். இது எங்க போனா முத்தி பெறலாம்? அப்படி வைகுந்த வாசக அந்த நமோ நாராயண அவர் நம்மளை கண்டு வணங்குறாரா இல்ல வணங்கலையா?
வாசகன் ஆ ஆ வணங்கலையா?
நம்மளை கண்டு மதிக்கிறாரா இல்ல மதிக்கலையா?
ஆ ஆமா.
அப்படி துர்வாசப்பட்டவர் அந்த வைகுந்தம் சொல்லக்கூடிய அந்த வைகுந்தம் வருகின்ற போது பார்த்தா வைகுந்த வாச நமோ நாராயண அம்மா லட்சுமி,
பட்டவர் சொல்லக்கூடிய ஆமா நாராயண ஆ
இந்த துர்வாசாகப்பட்டவர் என் மைத்துனுடைய வரத்தை வாங்கி என் பிள்ளைக்கு பிரம்ம சாப்பிட்டு கொடுத்தார், என் மைத்துனு சாப்பிட்டு கொடுத்தார்.
பட்டவர் ஆமா ஆமா ஆமா.
இவனை நம்ம அழகமாக தரிக்க வேண்டும், இவனை அகனுவத்தை குறைக்க வேண்டும்.
ஆமா. குறைக்க வேண்டும்.
அப்படி உத்து நினைத்து ஓட்டோட்டமா ஓடி வந்து அந்த வைகுந்த வாயிற்படியில் இந்த வைகுந்த வாசகனும் லட்சுமி நாராயணனும் இங்கு சதியும் பதியுமாக எதிர்பார்த்து மண்ணமாக்குறாங்க.
ஆமா. ஆ ஆமா. வாசகனும் நாராயணனும் ஆ ஆமா.
அப்படி எதிர்பார்த்து வண்ணம் இருக்கின்ற போது அந்த வைகுந்தத்துல இந்த தூர்வாச வரார்.
ஆமா. ஆ ஆமா.
வருகின்ற போது பார்த்த நமோ நாராயண ஐயா தூர்வாச மாமுனிவரே, இந்த வைகுந்தமா பார்த்தது என்ன புண்ணியம் செஞ்சிருந்தாக்கா எங்களுக்கு அருள் கட்சிருக்கும்.
போது ஆமா. ஆ ஆமா. ஆமா. ஆ ஆமா.
ஓட்டோட்டமா ஓடி வந்து பன்னீரால் கழுவி பட்டால் துடைத்து மல்லிகை முல்லைகிரிவன் சொல்லக்கூடிய பர்வத புஷ்பத்தை வைத்து தெற்பாசனத்தை கொடுத்து ஐயா சுவாமி இந்த ஆசனம் தாமுருங்க, இந்த அரியாசனம் தாமுருங்க அப்படி சொன்ன உடனே பார்த்தா தூர்வாசர், அடே பக்தா பரந்தாமா, நீ தானே தேவன்.
கழுவி ஆமா. சொல்லக்கூடிய ஆமா. ஆமா. ஆ ஆமா. ஆமா. உடனே ஆமா. பரந்தாமா ஆ ஆமா.
அப்படி என்ன செய்தார் இந்த வைகுந்த வாசகன்?
வாசகன் ஆமா.
அப்பா இந்த உலகத்தை சுத்தி வரேன், எனக்கு கைகெல்லாம் கொஞ்சம் அசதி ஆகுது, எனக்கு கொஞ்சம் கால் கை அமுக்கு.
ஆ ஆமா.
அந்த வைகுந்த வாசனையும் அந்த லட்சுமி தேவியும் அப்படி கட்டளிட்ட உடனே அவர் சொல்லுக்கு இணங்கி இந்த ஸ்ரீ நமோ நாராயணனும் இந்த லட்சுமி தேவியும் அவர் கைகள் அனுப்புறாங்க.
ஆமா. தேவியும் ஆமா. இணங்கி ஆமா. ஆமா. ஆமா.
அப்படி கைகள் அமுகின்ற போது பார்த்தா வைகுந்த வாசகன், அடே தூர்வாசா, நான் உங்களை உற்பணம் பண்ணி நீ வருத்த வாண்டி எங்களுக்கு சாபம் தெரியா?
போது ஆமா. துர்வாசா ஆமா. ஆ ஆமா.
அப்ப வைகுந்த என்ன செய்தார்?
ஆ அழித்து ஆமா.
அவருடைய ஆணத்தை அழித்து இது 22 சொல்லக்கூடிய இந்த கண்களை அழித்தார்.
ஆமா.
அப்படி அழித்த உடனே பார்த்தா தூர்வாசர், ஐயா பரந்தாமா, வைகுந்த வாசகா, பாண்டுரங்கா, உங்களுக்கு சூழ்ச்சி தெரியாம உங்ககிட்ட வந்துட்டுன்னு எனக்கு உயிர் பிச்சை கூடியா?
உடனே ஆமா. பரந்தாமா ஆ பணம் தெரியாம ஆமா. ஆமா.
அப்படி சொன்ன உடனே பார்த்தா வைகுந்த வாசக, அப்பா தூர்வாசா, உன்னுடைய கரும்பங்க அழிஞ்சு உனக்கு ரோமத்துக்கு ரோமம் ஏழ்மை கோபம் கிடையாது, உனக்கு 22 நேத்திரமும் கிடையாது, உனக்கு வருங்காலம் இந்த நிகழுங்காலம் இந்த செல்வங்காலம் உனக்கு முக்காலமும் மறந்து போயிடும், உனக்கு உயிர் பிச்சை தரேன், உனக்கு 2 நேற்று தரேன், உன் மண்டலத்துக்கு போ.
உடனே ஆமா. துர்வாசா ஆமா. ஆ கிடையாது. கிடையாது. வருங்காலம் ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா.
அப்படி சொன்ன உடனே அந்த தூர்வாசகப்பட்டவர் உயிர் பெற்று பெற்று அவர் போறார் தன்னுடைய பட்டணத்துக்கு.
உடனே பட்டவர் பெற்று.